Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குருசாமியை கேளுங்கள் அப்படிங்கிற ஒரு தொடரை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சபரி யாத்திரைக்கு தயாராகிற பக்தர்களுக்கு பயனுள்ள பல தகவல்களை தரணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். அதை நமக்கு சொல்றதுக்காக தான் நம்ம கூட சாஸ்தா வியாசர் அண்ணா அரவிந்த் சுப்பிரமணியம் இருக்கிறாங்க. அண்ணா நமஸ்காரம்.
நமஸ்காரம் சுவாமி.
அண்ணா, நம்ம போன எபிசோடில் மாலை அணியறதை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய அனுஷ்டானங்கள், விரதங்கள் அதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் கேட்டோம். இப்போ நம்ம விரதத்தை அனுஷ்டிக்க தொடங்கி விட்டவர்களுக்கு சில விஷயங்கள் வழக்கத்தில் இருக்குது. இந்த வீட்டில் வந்து பூஜை பண்ணுறது அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ கன்னி பூஜை பண்ணுறது, இப்போ கன்னிசாமி அப்படின்னா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதே மாதிரி இப்போது அந்த இந்த குறிப்பிட்ட சில வருஷங்கள், இப்போ பதினெட்டு வருஷம் போகிறவர்னா அவர் இந்த மாதிரியான ஒரு விரதம் வந்து இது கடைப்பிடிக்கணும், வீட்டில் வந்து இந்த அன்னதானங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சில இதெல்லாம் சொல்கிறாங்க. பலருக்கு வந்து அது வந்து சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்குது. அதை செய்யறதுங்கிறதுல வந்து ஒரு இடப்பற்றாக்குறை இருக்கலாம், இல்லை பொருளாதார நெருக்கடிகள் இருக்கலாம். ஆனால் இதுதானே பதினெட்டாவது வருஷம், அடுத்த வருஷம் பண்ண முடியாது. இதுதான் கன்னி பூஜை முதல் முதலை செய்கிறது.
ம்
அப்போ இதெல்லாம் எப்படியாவது நம்ம செய்து ஆகணுமா? கடன் வாங்கினாலும் செய்து தான் ஆகணுமா? என்ன சொல்றது சாஸ்திரம், என்ன சொல்றது?
இல்லை, இதில் சாஸ்திரங்கிறத விட ப்ராக்டிக்கலாகவும் நம்ம பார்க்கணும். நான் முதல்லயே சொன்னது போல் சாஸ்திரம் நமக்கு நன்மையை தான் சொல்லும்.
ம்
பல நேரங்களில் நம்ம தான் அதை குழப்பிக்கிறோம்.
ம் ம்
இந்த கன்னி பூஜை ஆகட்டும், இல்லை பதினெட்டாவது மலைக்கு போகக்கூடிய பூஜை ஆகட்டும், இல்லை வருஷா வருஷம் வச்சுக்கக்கூடிய பூஜை ஆகட்டும், நம்ம வந்து பூஜை பண்ணணும்னு தான் சொல்லியிருக்கே ஒழிஞ்சு இப்படி பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படி பண்ணணுங்கிறது இல்லை.
ம் ம்
நான் ஒரு தடவை sabarimala yathirai போயிருந்த போது நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு கீழே வரோம். பதினெட்டாம் படி இறங்கி நீங்கள் ரூமுக்கு போயின்னு இருக்கோம்.
ம்
போகிற இடத்துல அந்த பக்கம் ஏதோ ஒரு ஒரு கிராமத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு பா ஜனங்கள், பாமர ஜனங்கள், ரொம்ப விஷயம் ஒன்றும் தெரியாது.
ம்
அவர்கள் வந்து யாத்திரை வந்திருக்காங்க.
ஓகே.
தங்குறதுக்கு இடம் இல்லை அவங்களுக்கு.
ம்
அவங்க அந்த மலையில இந்த ரூமுக்கெல்லாம் கீழே இந்த மாடிப்படிக்கெல்லாம் கீழே இத்தனோண்டு வரும். மொத்தமே அதில் உட்காந்தா ரெண்டு பேர் உட்காரலாம்.
ஓகே.
அதில் ஒரு ஆறு பேர் இருந்து இந்த பக்கம் சா திரும்பினா சாக்கடையில் விழுந்துருவோம்.
ம்
அப்படிதான் இடம் அது.
ம் ம்
அந்த இடத்துக்குள்ள அந்த ஆறு பேர் உட்காந்து அவர்கள் கொண்டு வந்துருக்கக்கூடிய ayyappan படத்தை வச்சு அவர்கள் அங்கே அந்த கல்கண்டு திராட்சை இதெல்லாம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பூஜையை பண்ணி தீபாராதனை பண்ணி.
ம்
நான் ஒரு நிமிஷம் எனக்கு நின்ன போது நான் என் கூட வந்தவங்களாம் பேசாமல் நிற்க சொன்னேன். அங்கே விழுந்து நமஸ்காரம் பண்ணேன்.
ம்
ஏன்னா அந்த இடத்துல அவர்களுடைய பக்தி நிஜமாவே பகவான் வந்து அங்கே மேலே மேலே சன்னிதானத்தை உட்காராம இங்கே ஓடி வந்திருப்பான்னு எனக்கு மனசில் பட்டுது. அந்த தருணத்தில் எனக்கு அப்படிதான் மனசுக்குள்ள ஒரு இது உணர்வு ஏற்பட்டது.
ம் ம்
ஏன்னா இருக்கிற இந்த இடத்துக்குள்ள ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பூஜையை அது அவ்வளவு ஆத்மார்த்தமாக அவர்கள் பண்ணும்போது பகவானால் அங்கே உட்காந்துருக்க முடியாது.
கண்டிப்பா.
பகவான் இங்கே இருப்பான்னு எனக்கு தோன்றதுனால நான் விழுந்து நமஸ்காரம் பண்ணேன்.
ம்
அப்போது இதுதான் உண்மையான நம்ம பூஜையை ஒழிஞ்சு அடுத்தவர்களுக்கு வேண்டி பண்ணுறது இல்லை.
ம்.
ஸோ பூஜை வந்து நம்ம பண்ணணும்னு சொன்னால் ஆத்மார்த்தமாக நம்ம நம்ம அளவில் எவ்வளவு முடியுமோ நம்ம சக்திக்கு உட்பட்டு, கடன் வாங்கி கண்டிப்பாக பண்ண வேண்டாம்.
ஓகே. ஓகே.
கடன் வாங்கி நம்ம பண்ணும்போது அப்புறம் சபரிமலை யாத்திரைனால ஐயோ பணம் செலவாயிடுமேங்கிற எண்ணம் தான் வருமே ஒழிஞ்சு பகவான் மேலே பக்தி ஏற்படாது. நம்ம சபரிமலை யாத்திரையில் நம்ம விரதத்தை நம்ம முறையாக அனுஷ்டிக்கிறதான் ஒரிஜினல் பூஜை.
ஓகே.
அதுக்கப்புறம் நமக்கு என்ன தெரியுமோ அதுக்கு அதை அதை அனுசரித்து பண்ணக்கூடிய பூஜை. இப்போது கன்னி பூஜை பண்ணணும். கன்னி பூஜை பண்ணுவதற்கான சூழ்நிலைகளோ வசதி வாய்ப்புகளோ இல்லை. நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், அது மறுபடியும் நான் திரும்ப சொல்கிறேன். நமக்கு தெரிந்த ஒரு பெரிய ஒரு சுத்தாத்மா, பெரிய குருநாதர், அவர் பேரே சாஸ்தா தான்.
ஓ!
நாகர்கோவிலில் இருந்தால் சாஸ்தா குருசாமின்னு சொல்லி அவர் அவருடைய அனுபவத்தை என்கிட்ட சொல்லியிருந்தார். இது மாதிரி ஒரு பெரிய குருசாமி உங்களுக்கு வந்து உண்மையான ஒரு ஏழை பங்காளன், நிஜமாவே யார் கூப்பிட்டாலும் உங்கள் வீட்டு பூஜைக்கு போய் இப்போ நடத்தி கொடுக்கக்கூடியவர். அவர்கிட்ட வந்து ஒருத்தர் ஒரு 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 பையன் வந்து இது மாதிரி தயங்கி தயங்கி வந்து ஒரு நாள் நிற்கிறான். பெரிய குருசாமி இல்லையா, அவர்கிட்ட என்னப்பா எதுக்கு நிற்கிறேன்னு கேட்குறாரு. இல்லை வீட்டில் கன்னி பூஜை பண்ணணும், மாலை போட்டிருக்கேன், நீங்கள் வந்து பண்ணி தருவீங்களா? அதுக்கு என்ன பண்ணித்தரேன், நான் என்ன ஏற்பாடு பண்ணணும், நீங்கள் சொன்னீங்கன்னா ரெடி பண்ணி வைக்கிறேன். சரி சொல்கிறேன் எழுதிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு கடடான்னு சொல்கிறார். எல்லாம் சொல்லி முடிச்சுன்னா அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே நின்றுட்டே இருந்தானாம்.
ம்.
நீ வா அப்படின்னாராம். என்ன எங்கள் யார்கிட்ட போய் கடன் வாங்கலாம்னு யோசிக்கிறியா? அடுத்த கேள்வி, யார்கிட்ட போய் கடன் வாங்கலாம்னு யோசிக்கிறியா? இல்லை சாமி கொஞ்சம் பணம் குறவாக இருக்குது, எவ்வளோ வச்சுருக்க அப்படின்னு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு நூறுரூவா வச்சுக்க, அவ்வளோதான் பைசா இருக்குது. இது மொத்தம் இந்த லிஸ்ட்டெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருளே வருது.
ம். லிஸ்ட்டே இருக்கு.
இதில் தவிர அன்னதானம் பண்ணணும், அந்த செலவு தனி.
ம். ம்.
நூறுரூவா இருக்குது, ஒரு ஐம்பது ரூபா கொடு அப்படின்னா வாங்கிட்டு வா போகலான்னு சொல்லிட்டு, வீடு எங்கே இருக்குன்னா இந்த இடத்துல இருக்குது, வா போகலான்னு சொல்லிட்டு இவரையும் கூட்டிகிட்டு கிளம்புறாரு.
ம்.
போகிற வழியிலேயே ஒரு சூடை பாக்கெட்டு, கொஞ்சம் ஊதுபத்தி, ஒரு பத்து ரூபாய்க்கு மல்லிச்சரம், கொஞ்சம் உதிரி புஷ்பம், ஒரு அரை கிலோ வெல்லம், இது எல்லாத்தையும் வாங்கினார். வீட்டுக்கு போயாச்சு. ஐயப்பன் மடத்தை எடுத்து வையினார். எடுத்து வச்சு இந்த மல்லிச்சரத்தை சாத்தி உதிரி புஷ்பங்களை வச்சு விளக்கேற்றி பூஜை பண்ணி இந்த வெல்லத்தை வச்சு பானகத்தை கரைச்சி விதிவத்தாக பூஜை நடந்தது.
ம்.
உங்கள் வீட்டு பக்கத்தில் யாரெல்லாம் ஐயப்பன்மார் இருக்காங்க, மாலை போட்டவங்க ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க, வர சொல்லு.
ம். ம்.
எல்லாரும் வந்து சரணம் கூப்பிட்டு நேவேத்தியம் பண்ண பானகத்தை டம்ளரில் விட்டு எல்லாருக்கும் கொடுத்தார்.
ம்.
உன்னோட கன்னி பூஜை முடிஞ்சது. ஒரு ரூபா தர்ஷனம் கொடுன்னு ஒரே ஒரு ரூபா வாங்கிட்டு அவர் கிளம்பி வந்தார்.
Super, super.
So பண்ணணுங்கிற முனைப்பு தான் அதில் முக்கியமே ஒழிஞ்சு படாடோபமாக பண்ணணும், அடுத்தவர்களை போன பண்ணணும்னு நினைக்கும் போது தான் அது பிரச்சனை வரும்.
ம், ம்.
சக்திக்கு உட்பட்டு பண்ணலாம். சேஷாதிரி சுவாமியோட இடத்துல திருவண்ணாமலையில் ஒருத்தர் வந்து கேட்குறார், எனக்கு தீராத வயிற்று வலியாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னா.
ம்.
சகசிர போஜனம் பண்ணு சரியாக போகும். சகசிர போஜனம்னா ஆயிரம் பேருக்கு அன்னதானம்.
ஆயிரம் பேருக்கு அன்னதானம்.
இவர் என்ன சொன்னார், நான் சோத்துக்கே வழி இல்லாமல் நான் இருக்கேன், ஆயிரம் பேருக்கு என்னால் எப்படி போட முடியும்?
ம்.
சுவாமி எப்படி பேசினே கூட வர்றார். பக்கத்தில் ஒரு மளிகை கடை இருக்குது, அங்கேருந்து ஒரு கைப்பிடி சர்க்கரை எடுத்தார். சுவாமிகள் வருவாரான்னு உட்காந்துருப்பா எல்லாரும் திருவண்ணாமலையில், அது தொட்டா அது தொலங்கும்.
ம். ம்.
ஒரு கைப்பிடி சர்க்கரை எடுத்தார்.
ம்.
பேசினே கூட வந்து அங்கே ஒரு எறும்பு புத்து இருந்தது, அதுக்குள்ளே போடுறா அப்படின்னு. எறும்பு புத்துக்குள்ளே அந்த சர்க்கரை போட்டான்.
ம்.
ஆயிரம் பேர் சாப்பிட்டாச்சு போ அப்படின்ட்டு.
சூப்பர்.
ஸோ அந்த பண்ணணுங்கிற முனைப்பு தான் அதில் முக்கியமே ஒழிஞ்சு நம்ம ஷோ பண்ணுறதுக்காகவோ இன்னொருத்தருக்காகவோ நம்ம பண்ண வேண்டியது இல்லை.
ம். Okay, okay.
ஐயப்பனுடைய வழி வழிபாட்டில் மூட நம்பிக்கையோ இல்லை பாக்கி உள்ள விஷயங்களுக்கோ இடம் இல்லை. நம்ம ஆத்மார்த்தமாக எவ்வளவு தூரம் பகவான் இடத்துல நெருங்கி இருக்கோம் அப்படிங்கிறதான் முக்கியம். இதில் நமக்கு முடிந்து பண்ணாமல் இருந்தால் தான் தவறு.
Okay, okay.
நமக்கு இப்போ வசதி இருக்குது, அப்பயும் இதே மாதிரி பண்ணக்கூடாதுல்ல.
Okay.
அப்போ நம்ம ஓரளவுக்கு நம்ம சர்வீஸ் பகவான் நம்ம தான் பிரார்த்தனை பண்ணோம், அப்போ இந்த வருஷம் என்னால் இது முடியும், இன்னும் நிறைய பேருக்கு பண்ணணுங்கிற ஆசை இருக்குது, அதுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுனா பகவான் கட்டாயம் நம்ம அடுத்த மலை யாத்திரைக்குள்ளே நம்முடைய கிராஃப் மேலே தான் போகும், அதில் சந்தேகமே இல்லை.
ம், ம், ம். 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 ஓ! சூப்பர்.
நிறைய அனுபவத்தில் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
ஸோ வாடகை வீட்டில் இருக்கோம், வீட்டு ஹவுஸ் ஓனர் வந்து பூஜை வச்சுக்க சம்மதிக்கிறது இல்லை, அதுக்காக சொந்த வீடு வேணும்னு கேட்டால் பகவான் சொந்த வீடு கொடுத்துருவான்.
ம்.
அதுக்கப்புறம் ஐயோ சாமி பூஜை வச்ச வீடெல்லாம் அழுக்காயிடும் அதனால் வச்சுக்க மாட்டேன்னு சொன்னால் தப்பு. அதனால் அந்த உணர்வு பூர்வமாக நம்ம பண்ணணும்.
சரி.
இல்லை ரெண்டு மூணு சாமிகள் சேர்ந்து ஒரு இடத்துல பூஜை வச்சுக்கலாம்.
ம்.
முடியாத பட்சத்தில் ஒரு ஒரு சின்ன சிம்பிள் பூஜையாக குருசாமி எப்படி வழிகாட்டுறாரோ அது போல் வச்சுக்கலாம்.
ம். ம்.
அதே போல தான் உங்களுக்கு வந்து இல்லை குருசாமி வீட்டில் நடக்கக்கூடிய பூஜையை நம்ம நம்மளால் இயன்ற காணிக்கையை கொடுத்து எங்களால் இதுதான் பண்ண முடியுங்கிறத பண்ணலாம்.
ம்.
அதே போல் பதினெட்டாவது வருஷம் மலைக்கு வரும்போதும் நம்மளால் இதே இதே விதி தான் அங்கேயும் நம்மளால் என்ன முடியுமோ அந்த சக்திக்கு உட்பட்டு பகவானுக்கு நடத்தக்கூடிய பூஜைகள் நடத்தலாம்.
ம்.
இல்லை வேற எங்கேயா பூஜை நடத்துகிற இடத்துல நம்மளுடைய நம்மளும் அதில் பங்கெடுத்துக்கொண்டு நம்முடைய என்ன முடியுமோ நம்ம சக்திக்கு உட்பட்ட காணிக்கைகளை கொடுத்தோ இல்லை அதில் ஒரு ரோல் எடுத்துட்டோ பண்ணலாம்.
ஓகே.
இல்லை அன்னதானம் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம ஒரு தெரிஞ்ச ஒரு இடத்துல சொல்லி உணவுப் பொட்டலங்களை தயார்படுத்தி நம்ம அதை போய் சாமிமார்களுக்கும் பாய்க்குள்ளவங்களுக்கும் அன்னதானம் பண்ணலாம்.
ம்.
கூடுமான வரைக்கும் இந்த ஹோட்டலில் வாங்கி கொடுப்பதை நம்ம தவிர்க்கணும் தான் நான் சொல்கிறேன்.
ஓகே. ம்.
ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு முறையாக விரதம் இருந்து மாலை போட்டு கஷ்டப்பட்டு விரதம் இருக்கும், ஹோட்டலில் அவங்க எப்படி சமைக்கிறாங்க என்னன்னு நமக்கு தெரியாது.
ஓகே, ஓகே. ம். தெரியாது. ம்.
கூடுமான வரைக்கும் அதை தவிர்த்துறது என்றைக்குமே நல்லது தான்.
ஓகே.
அதுலேயும் இன்னொரு ஹோட்டல் தவிர்க்கணும்னு சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய பல சாமிமார்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அசைவமும் சைவமும் சேர்ந்து சமைக்கக்கூடிய ஹோட்டலில் இந்த கார்த்திகை மார்கழி காலத்தில் மாத்திரம் போர்டை மாற்றி ayyappan படத்தை மாட்டி வைக்கிற அவலங்கள் நிறைய இடத்துல நடக்கிறது.
ம். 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 ஓ!
வியாபாரத்துக்காக வியாபாரத்துக்காக அந்த ஒரு போலியாக ஒரு ayyappan படத்தையும் ஒரு கடை பேரில் ஒரு ayyappan பேனரையும் வச்சுட்டு அது அசைவ ஹோட்டலாக இருக்கும்.
ம். ம். ம்.
நம்ம மக்கள் அது தெரியாமல் சைவ ஹோட்டல் நினச்சி அங்கே போய் சாப்பிட்றாங்க.
ஓகே, ஓகே.
இது மாதிரியான சில பேர் வேணும்னே செய்யக்கூடிய சில விஷயங்களும் நடக்கத்தான் செய்யறதுங்கிறதுனால நமக்கு உறுதியாக தெரியாத வரைக்கும் அதை தவிர்ப்பது நல்லது.
ஓகே. ம். ம்.
அதனால் பூஜையும் அன்னதானமும் நம்முடைய சக்திக்கு உட்பட்டு எப்படி பண்ண முடியுமோ அப்படி பண்ணலாம்.
Okay, okay. ஓகே.
இல்லைன்னா பண்ணுறவர்களோடு இணைந்து கொள்ளலாம். நம்ம தனியாக நான் தான் பண்ணணுங்கிற நினைக்கும் போது தான் பிரச்சனை. எல்லாரும் பண்ணுறோம், நம்மளும் சேர்ந்து கைங்கரியம் பண்ணுவோம்னா பண்ண முடியும்.
ம், ம். Okay, okay, okay. அ இப்போ சபரிமலை யாத்திரைக்கு புறப்படுறோம் இல்லைங்களா? இப்போ கட்டு கட்டுறது அப்படிங்கிறது இருக்கு. அதுல ஏதாவது குறிப்பான வி விதிகள் இருக்கா? இப்போ அ அந்த விதியை கடைபிடிக்கிறதுல அப்படி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அ அந்த நெய் தேங்காய் கொண்டு போறதுல நெறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இப்போ நான் மலைக்கு போல, நண்பர் போறாரு. அவர்ட்ட நான் வந்து என்னுடைய நெய் தேங்காய கொடுத்து அனுப்பலாமா?
ஆ
அந்த மாரி நெறைய பேர் செய்றாங்க.
இதை பற்றி
இல்லை, இதாவது இந்த sabarimala யாத்திரையுடைய தத்துவம் புரிஞ்சால் இந்த அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து விடலாமாங்கிற கொஸ்டினும் வராது, வாங்கிட்டு போகிறேங்கிற நம்மளும் சொல்ல மாட்டோம்.
ம். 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 ம்.
ஏன்னா sabarimala யாத்திரையோட இருமுடியோட தத்துவங்கிறது ஆத்ம சமர்ப்பணம்.
ம்.
அழியக்கூடிய இந்த உடலுக்குள்ள அழியாத ஆன்மா இருக்குது.
ஓகே.
அதுபோல கெட்டு போகக்கூடிய தேங்காய்க்குள்ள கெட்டு போகாத நெய் இருக்குது.
ஓகே.
இந்த உடல் உயிரை சுமப்ப ஆன்மாவை சுமப்பது போல அந்த தேங்காய் நெய்யை சுமக்கிறது.
ம். ம்.
அதைத்தான் நம்ம நம்ம இப்போ இருமுடி சுமக்கிறதுங்கிறது நம்ம நம்மளையே சுமக்கிறது தான், சுமந்துட்டு போகிறது.
சுமந்துட்டு போகிறது. ஓ!
நம்ம போய் சம்பா நம்மளுக்கு பகவானுக்கு பண்ணக்கூடிய ஆத்ம சமர்ப்பணம் தான் நெய்ய விஷயம்.
ம்.
ஒரு ஆத்மா தானே இருக்குது, அடுத்தவருடைய நம்ம சுமக்க முடியாது அப்படிங்கிறதான் அடிப்படையான விஷயம்.
ஆமாம். ம். ம்.
அதனால சில பேர் கேட்பாங்க, மனைவிக்கு வேண்டி நான் எடுக்கிறேன். மனைவிக்கு வேண்டி நீ எடுக்கவே வேண்டாம்.
ம்.
மனைவி உன்னுள் கலந்தவள் தான். கணவனும் மனைவியும் பிரிக்க முடியாது, அர்த்தாங்கினின்னு பேர்.
ஆமா. ம். ம். ம்.
கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிக்க முடியாதவர்கள்.
ஆமா.
கல்யாணம் பண்ணிக்கு நம்ம தாலி கட்டும் போதே சத்தியத்தை பண்ணிடுறோம், எல்லாத்தையும் உன் கூட நிற்பேன்னு அவளும் சத்தியம் பண்ணுறா, நம்மளும் நான் அவனை கைவிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணுறோம்.
ஆமா. ஆமா. ம்.
அதனால அந்த கொஸ்டினே கிடையாது, மனைவிக்கு வேண்டி தனியாக எடுக்கிறது இல்லை.
ம்.
அதனால இந்த நெய் தேங்காய் அப்படிங்கிறது இன்னும் நிறைய வேடிக்கையான சம்பவங்கள் இல்லை, வருத்தமான சம்பவங்கள்னு சொல்லலாம்.
ம்.
ஒருத்தர் இருமுடி பூஜையில் ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, என் பையனுக்கு வேண்டி நீங்கள் நெய் தேங்காய் கொண்டு போகணும், எவ்வளோ சார்ஜு? நான் சொன்னேன், நாங்கள் கொரியர் நடத்துகிறோமான்னு கேட்டேன்.
ஆ, ஆ.
கொரியர் சர்வீஸ் நம்ம நடத்தலையே.
ஆ.
இதில் இன்னொரு சம்பவமும் சொல்லணும்.
ஆ.
நாங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி பெரிய பாதையில் போகிறோம்.
ம். ம்.
போகும்போது அங்கே வந்து ஒரு நிஜமாகவே நடந்த ஒரு சம்பவம். ஒரு ஒரு பக்தர் வந்து அழுத மலையில் அழுத மேட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்கார்.
ம். ம். ம்.
ஒரே கூட்டம்.
ம்.
ஏன் அழறான்னு சொல்லி நாங்கள் எங்கே போ போகும்போது ஒரே கூட்டமாக இருக்கு என்னன்னு சொல்லி விசாரிச்ச போது என்ன சம்பவம் அப்படின்னா, இவர் வந்து இந்த மாதிரி தன்னுடைய நண்பர்கள் கேட்டாங்கன்னு அவங்களுக்கு வேண்டி அவங்களுடைய நெய் தேங்காயும் கொண்டு வந்திருக்காரு.
ம். ஓ!
இது என்ன ஆயிடுது அப்படின்னா, இவர் சாதாரணமாக ஒரு அரை நாளில் அழுதையை ஏறி முடிக்கிறவர் அன்னைக்கு கார்த்தால ஆரம்பித்து நைட்டாகி அவரால் முடியலை.
ம். ஓ!
அவ்வளோ சிரமப்பட்டுருந்து இருமுடி வந்து பாரம் அப்படியே அழுத்துறது அவரால் ஏற முடியல.
ஓகே.
ஓஞ்சுமே படுத்து தூங்குறார். தூங்கும்போது ஒரு கனவு, கனவுல வந்து உருவம் தெரியல, ஒரு குரல் மட்டும் கேட்கறது.
ம்.
அவனவன் கர்மவினையை அவனவன் சுமக்கணும், தீனமா அவனோடதையும் சேர்த்து நான் சுமக்கிறேன்னு கொண்டு வந்து அவனால் முடிஞ்சுதா அப்படின்னு ஒரு குரல் கேட்கறது.
ஓ! ஓ!
இது நிஜமாக நடந்தது. நாங்கள்லாம் அங்கே இருக்கோம். எங்களுக்கு எங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஒரு அழுத்தத்தெல்லாம் நாங்கள் எல்லாரும் சொல்லி இந்த சம்பவங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள் இப்படி நடந்ததுன்னு.
ம். ம். ம்.
அப்போது பகவான் வந்து அவர் தெளிவாக இருக்கார்.
ம். ம். ம்.
நம்ம வந்து சரியான முறைமைகளை புரிந்து கொள்ளாமல் அடுத்தவர்களுக்கு வேண்டி எடுத்துக்கிறோம்னா எப்போ எடுக்கலாம்னா, அவர்களும் இதே போல ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து மலைக்கு மட்டும் வர முடியல அப்படிங்கிற விஷயம் இருந்தால் அடுத்து இந்த மூணு நாள் அஞ்சு நாள் விரதம் முடியாது.
ம். ம். அப்ப எடுத்துன்னு போயிடுங்க. ஓ! ஓ!
ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து தேங்காய் கொடுத்து விட்டால் மலைக்கு மட்டும் ஏற முடியாத சூழ்நிலை இருக்குன்னா அப்போ நம்ம அவர்களுக்கு வேண்டி எடுத்துன்னு போகலாம்.
ம். எடுத்துன்னு போலாம்.
அல்லாமல் வேறு எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவருடைய கர்ம வினையை சுமக்கக்கூடிய பலம் நமக்கு இல்லையே.
இல்ல.
இல்லாத போது நம்மளால் அது முடியாது. அதனால் இதை தவிர்ப்பது தான் என்றைக்குமே நல்லது.
புரியுது.
அதனாலே பல பெரியோர்கள் வந்து பொதுவாகவே ஒரு முத்திரை தேங்காய் தான் சொல்கிறது.
ம்.
எங்கள் எங்கள் வழக்கம், சில குருசாமியோட வழக்கம் வேறையாக இருக்கலாம், நம்ம சரி தவறுன்னு சொல்லலை.
ம். ம்.
எங்களுடைய வழக்கம் பெரியோர்கள் சொல்லி கொடுத்தது ஆத்ம சமர்ப்பணம், ஒரு ஆத்மா ஒன்று தான், அதனால் அந்த ஒரு நெய் தேங்காய் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வழக்கம்.
ம். ஓகே. ஒரு நெய் தேங்காய்.
அது இப்போ இப்போது சமீப காலம் இப்போ நீங்கள் கேள்விக்கு தொடர்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நேத்திக்கு தேவசம் போர்டுலேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு.
ம். ம்.
அதாவது உபயோகிக்காத பல பொருட்களை சபரிமலைக்கு கொண்டு வராதிங்க இருமுடியில், நீங்கள் சாம்பிராணி கற்பூரம் இதெல்லாம் கொண்டு வராதீங்கன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
மெயினாக இதோடைய அடிப்படை பிரச்சனை என்ன அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பல விஷயங்களை கொண்டு போகிறோம்.
ம், ம்.
அதுதான் அவங்க தவிர்க்க சொல்லியிருக்கிறது. தந்திரியும் பேட்டி கொடுத்துருக்காரு, தேவசம் போர்டுலேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க.
ம்.
என்னென்னா பிளாஸ்டிக் பொருட்களை ஒரு நல்ல ஒரு விளம்பரம் வந்திருந்தது, நான் அதை பார்த்தேன்.
ம். ம்.
வருஷத்துக்கு ஒரு ஒரு ஆவரேஜாக சபரிமலைக்கு ஒரு கோடி இருமுடி வருது, தரிசனம் பண்ணிட்டு போகிறான்.
ஓகே. ம். ம்.
நீங்கள் எல்லாத்தையும் அதில் வந்து கற்பூரம், மஞ்சப்பொடி எல்லாத்துக்கும் பிளாஸ்டிக் பேக்கெட்னு வந்தால் ஒரு ஒரு கோடி பிளாஸ்டிக் பேக்கெட்டுகள் சபரிமலைக்கு வந்துடுறது, அதை அங்கேயே போட்டு வந்துடுறோம்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ஆமா.
அதுக்காகவாது அதை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லி இப்போ குடும்பமான வரைக்கும் நம்ம பிளாஸ்டிக்குகளை தவிர்க்க வேண்டியது என்ன சொல்கிறது, தார்மீகமாகவும் இது ஒரு வனம், பூங்காவனமே பகவானுடைய பூங்காவனமே சரணமைப்பான்னு கூப்பிட்டு பூங்காவனத்தை நம்மளே பாழ்படுத்தக்கூடாது.
ஓகே. ஆமா. புரியுது.
புண்ணிய Pampa நதியே சரணமைப்பான்னு சொல்லிட்டு Pampa நதியை பாழ்படுத்தக்கூடாது.
புரியுது.
Pampa நதியில் போய் நம்ம இப்போ கட்டின வஸ்திரத்தை விட்டுட்டு வந்துடுறோம்.
ம், ம்.
பம்பாயில் குளிச்சா பாவம் தான் போகும், வஸ்திரத்தை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
பாவத்தை தான் விடணும்.
புரியுது, புரியுது.
நம்ம அறிந்து அறியாமலும் செய்யக்கூடிய பாவங்களை Pampa பம்பையில் விடணுமே ஒழிஞ்சு வஸ்திரத்தை அங்கே விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ஓகே.
இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையினால செய்யக்கூடிய பல விஷயங்கள்.
ம்.
அப்போ இந்த இருமுடியில் நம்ம பகவானுக்கு கொண்டு போக வேண்டிய நெய் தேங்காய், முத்திரை தேங்காய், அதோடு கூடி அரிசி, பகவானுக்கு சமர்ப்பணிக்க சமர்ப்பிக்க வேண்டிய காணிப்பொன், அதுக்கப்புறம் அந்த மாளிகைப்புறத்து அம்பாளுக்கு கொடுக்க வேண்டிய தாம்பூலமும் குங்குமம், மஞ்சள் முதலான விஷயங்களும், அவல் பொறி, இதெல்லாம் நம்ம கொண்டு போகணும்.
ம். ம். ம், ம், ம். ஓகே. ம்.
அதை விட்டுட்டு பாக்கி உள்ள விஷயங்கள் நம்ம எடுத்துகிட்டு போகும்போது அங்கே உபயோகிக்காமல் அப்படியே போட்டுட்டு வந்துடுறோம்.
புரியுது.
பல ப பிளாஸ்டிக் பேக்கெட்டுகள் அப்படியே போய் பிளாஸ்டிக் பேக்கெட்டாக அங்கேயே இருந்து பிளாஸ்டிக் பேக்கெட்டாக மறுபடியும் கீழே வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு.
ம். ம். ஓ!
இந்த நவராத்திரிக்கு பெண்கள்லாம் ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுப்பாங்களே, அது கடைசி வரைக்கும் யாரும் தைக்க மாட்டாங்க.
சரி, சரி. ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு வீட்டிலேருந்து ஒரு வீட்டுக்கு ப்ளவுஸ் பிட்டு போயிட்டே இருக்கும்.
புரியுது. போயிட்டே இருக்கும்.
அது மாதிரி இப்போ ஆயிடுது. இந்த பிளாஸ்டிக் பேக்கெட்டுகளாக கொண்டு போகிறத விட நம்ம எதுக்கு கொண்டு போகிறோம், அது எங்கே மலையில் போய் எந்த அளவில் உபயோகமாகிறது பயன்படுத்துறதுங்கிறத தெரிஞ்சு தான் நம்ம கொண்டு போகணும்.
புரியுது. பயன்படுத்த போறோம்.
இப்போ அது மாதிரி இப்போ மஞ்சள் பொடியும் ப்ளவுஸ் பிட்டும் கொண்டு போனால் பத்து ரூபா டிக்கெட் வாங்கி கொடுத்தா மாளிகைப்புறம் அம்பாள் சன்னதியில் பூஜை பண்ணி பிரசாதமாக கொடுப்பான்.
ஓகே, ஓகே, ஓகே. ம். ஓகே. ம், ம், ம்.
அதை நம்ம தெரியணும் இல்லையா? அதை சொன்னால் அதை அதுக்கு தான் அதை கொண்டு போகிறோம். சும்மா கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வரதுக்கு இல்லை.
ம், ம், ம்.
அது மாதிரி அது மாதிரி அந்த உபயோகிக்கக்கூடிய வஸ்துக்களை நம்ம இருமுடியில் வச்சு கொண்டு போய் திருப்பி கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் அதில் உள்ள விஷயம்.
ம். ம். ஓகே.
அந்த தெளிவு நமக்கு ஏற்படும் போது கரெக்டான விஷயங்களை மட்டும் இருமுடியில் வச்சுக்கலாம்.
ஓகே.
ஏ பல விஷயங்களை கொண்டு போயிட்டு எதுக்குன்னே கொண்டு போவாங்க, தூ தூக்கி போட்டு வரதை விட அதை தவிர்த்தது நல்லதுன்னு தான் எனக்கும் தோன்றுது.
ம். Okay, okay. Super, super. அ இப்போ வந்து யாத்திரைக்கு புறப்பட்டுர்றாங்க. இப்ப யாத்திரையில போகும்போதும் சரி, வரும்போதும் சரி, பல ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்கிற வழக்கங்கள் இருக்கு. அ அது அது சரியா? அந்த மாதிரி செய்யலாமா? ஏன்னா நம்ம டூர் போறோம், அதுங்கிற மாதிரி நெனச்சுக்கிட்டு போறோம். தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்துர்றோம். வாய்ப்பு கிடைக்குது மற்றொரு கோயிலுக்கும் போறதுக்கு. அதையும் மிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பண்றாங்க. அது சரியா?
இல்லை, பொதுவில் சபரிமலை யாத்திரையுடைய அடிப்படை தத்துவம் தத்துவமசி அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த உணர்வு நமக்கு கிடைக்கணும், அந்த அனுபவம் ஏற்படணுங்கிறது தான் சபரிமலைக்கு போகிறோமே ஒழிஞ்சு இது எல்லா கோவிலுக்கும் போகிற மாதிரியான ஒரு யாத்திரை இல்லைங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
அதனால தான் சபரிமலை யாத்திரையுடைய த வழிபாட்டு முறைகளும் சபரிமலையுடைய ப்ராக்டிசஸும் எல்லாமே யூனிக்காக இருக்குது. வேறு கோவில்களுக்கு இருக்கிற மாதிரி இப்போ நீங்கள் பாக்கி கோவில்கள்லாம் தரிசனம் பண்ணுற மாதிரி சபரிமலைக்கு போக முடியாது. விரதம் இருக்கணும், மாலை போடணும், இருமுடி கட்டணும், அங்கே போய் நெய் அபிஷேகம் பண்ணணும்.
ம். ம். ம்.
இத்தனை விஷயங்களும் இந்த கோவிலுக்கு மட்டும்தான் இருக்குது.
ம்.
படி பதினெட்டாம் படி ஏறணும். அப்போது இது பாக்கி கோவிலெல்லாம் நீங்கள் இது என்ன ஆயிடுதுன்னா, இது வெறும் கோவில் மட்டும்னு ஆரம்பிச்சு அப்புறம் கோவிலோட சேர்த்து சுற்றுலாவாக மாறி இப்போ ஆன்மீக சுற்றுலா அப்படிங்கிற மாதிரியான ஒரு முறை வந்துடுது.
ம். ம். வந்துருச்சு. ம்.
அதுவும் நான் ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு நோட்டீஸ் போட்டு அவங்க ஒரு தேதி போட்டிருக்காங்க, டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை சபரிமலை ஆன்மீக சுற்றுலா.
ம். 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 ம்.
போகிற வழியில் பார்க்கக்கூடிய இருபத்தி ரெண்டு இடங்கள், கோயில்கள் இல்லை இடங்கள், இருபத்தி ரெண்டு இடங்கள் எல்லாமே வருது.
கோயில்கள். ம். இடங்கள். ஓகே.
அதில் வந்து உங்களுக்கு வந்து அப்துல் கலாம் சமாதி அதுவும் வருது அந்த லிஸ்ட்டில்.
<laughs>
அப்புறம் அவர் போயிருக்கக்கூடிய திருச்செந்தூர், திருச்செந்தூர் இல்லை ஊர் பேர் கூட தெரியல, திருச்செந்தூர்னு இருக்குது.
அ, ஆ. ஆ.
அதில் எரிமலை அப்படின்னு போட்டிருக்காரு, எரிமேலிங்கிற ஊர் பேர் கூட போட தெரியல.
ஆ. ஆ, ஆ. போட
எல்லா இதான் சொன்னேன். இப்போ இது ஆன்மீக சுற்றுலா, அது வந்து டூருக்கு வருபவர்கள் முன்னதாகவே பணம் கட்டி விடணும். அவனே போட்டான், டூர்னே போட்டான்.
டூர்னே போட்டான். ஆ.
அப்போ இது எங்கே மிஸ்டேக் ஆகுது புரியுதா? நம்ம யாத்திரை யாத்திரைங்கிறது போய் டூராக மாறிடுது.
ம், ம்.
அப்போ ஒரே ஒரு லட்சியம் சபரிமாமலா, ஒரே ஒரு மோகம் திவ்ய தரிசனம், ஒரே ஒரு மார்க்கம் பதினெட்டாம் படி, ஒரே ஒரு மந்திரம் சரணமையப்பான்னு சொல்லும்போது நம்ம எப்போ இருமுடி கட்டுறோமோ பகவான் நமக்காக காத்திருக்க ஆரம்பிக்கிறான்னு தான் பெரியவர்கள் சொல்கிறான்.
ம். ம்.
இப்போ நம்ம போகும்போது இப்படியெல்லாம் சுற்றிகிட்டே இருந்தோம்னா இருமுடியை காக்க வைக்கிற மாதிரி ஆயிடும்னு ஒரு வழக்கம், எங்களுடைய வழக்கம் அதுதான்.
ம். ம்.
எங்கள் பெரியவர்கள் சொல்லி கொடுத்தது, நம்ம கட்டு கட்டியாச்சுன்னா கட்டை காக்க வைக்கக்கூடாது.
ம்.
ஒரு ஒரு நாளும் கட்டுக்கு பூஜை உண்டு.
ஓ!
பகவான் எப்படி இருக்காரோ அந்த அந்த கட்டுலையும் இருமுடியிலையும் பகவான் இருக்காருன்னு சொல்லி அவருக்கு நைவேத்தியம் பண்ணி கற்பூர ஆரத்தி காட்டி தான் புறப்படுவோம்.
ம்.
எப்படியாவது பூங்காவனத்துக்குள்ளே முதல்ல போயிடணும், அதுக்கப்புறம் போய் சேரணுமே ஒழிஞ்சு வழி நடுக்க நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னா, கோவில்கள் மட்டும் போனால் பரவாயில்ல, கோவில் மட்டும்னு ஆரம்பிச்சு இது வேற மாதிரியான விஷயங்களை ஆகிறதுனால அறவே தவிர்த்துறது நல்லதுன்னு தான் பெரியோர்கள் வழிகாட்டியிருக்காங்க.
ம். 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 ம்.
இதில் என்னன்னா, இந்த நான் சொன்னது போல் இதில் நான் பேச்சுக்கு இடையில சொன்னேன், இதில் வந்து அப்துல் கலாம் சமாதின்னு ஒரு விஷயம் வந்து அப்துல் கலாம் நல்ல ஒரு உயர்ந்த மனிதர், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிரியப்பட்டவர்.
ஓகே. ம். ம்.
ஆனாலும் ஒரு சமாதியான முதலான விஷயம் இடங்களுக்கு சபரிமலை யாத்திரையில தவிர்க்க வேணும் நம்ம.
ஆ.
இப்போ பல பேர் மாலை போட்டுட்டு நம்முடைய சொந்த ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ஃப்ரெண்டு அவர் ஒரு வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்தால் கூட நமக்கு மாலை போட்டிருக்கிற காரணத்தால் போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும்.
ம். ஆமா.
அதெல்லாம் நம்ம தியாகம் பண்ணியிருக்கோம். அது என்னதுன்னே புரியாமல் இப்போ மெட்ராஸுக்கு வந்து அங்கே பல தலைவர்களுடைய சமாதிங்கிற இடத்துக்கு நம்ம போகிறோம்.
ம். ம்.
இது எல்லாமே புதைக்கப்பட்ட இடங்கள் தானே.
ம். புரியுது.
அதெல்லாம் நம்ம யாத்திரைகளை காலத்தில் தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம்.
புரியுது.
அப்போ அது அதை எது நம்ம யாத்திரையில் சொல்லப்பட்டிருக்கு, எது தவிர்க்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக நம்ம இருக்கணும். இதை வந்து நம்ம சரியான குருசாமிகளோட வழிகாட்டுதல் பல பல குருசாமிகள் தெளிவாக இருக்காங்க.
ஓகே. ம்.
சில பேர் வந்து இந்த மாதிரியான விஷயம் தெரியாத சில பேர் பண்ணும்போது தான் அது கேலிக்கிடமாக மாறிடுறது.
ம்.
அதனால் யாத்திரை இப்படி தான் கிரமமாக நடத்தணும்னு சொல்லும்போது இந்த மாதிரியான பல இடங்களுக்கு போவதை தவிர்த்து நேரடியாக சபரிமலைக்கு போகிறது தான் என்றைக்குமே நல்லது.
Okay, super, super. அ அண்ணா இப்போ பல செய்திகள் சொல்லியிருக்கீங்க. அடிப்படையா இப்ப நாம வந்து சபரி யாத்திரைக்கு தயாராகிறது பத்தின எல்லா விஷயங்களும் பேசிட்டோம். இனிமே சபரி யாத்திரைன்னா என்ன?
பெரிய பாதை சின்ன பாதை அப்படின்னு ரெண்டு இருக்குது. ரெண்டில் எது ரொம்ப விசேஷம், எதில் நம்ம பயணப்படணும், அப்போ நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, என்னென்னலாம் கடைப்பிடிக்கணும், இப்படி பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அதை அடுத்த எபிசோடில் தெரிஞ்சுப்போம். நேயர்களே, உங்களுக்கு இந்த சபரி யாத்திரை குறித்தும் விரத முறைகள் அனுஷ்டானங்கள் குறித்தும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் அதை தெரிவிங்க. நான் அண்ணா கிட்ட கேட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நான் பதில் பெற்றுத்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ணா, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
கட்டாயம். சரணமையப்பா.